செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மதிய வணக்கம். தற்பொழுது தமிழகத்தில் அதிதீவிர புயல் தீவிரமாகிக் கொண்டிருக்கிறது. அதனால் அடுத்தடுத்து நாளை பல மாவட்டங்கள் விடுமுறையை அறிவிக்கப் போகிறார்கள். நாளை என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள், விடுமுறை விடக்கூடிய மாவட்டங்கள் உங்களுடைய மாவட்டங்களாக இருக்கலாம். அதனால் வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் புயல் தீவிரமாகி கொண்டு நம்மளுடைய வங்கக்கடலில் உருவாயிருக்கும் புயல் வந்து தமிழகத்தை நெருங்கி கொஞ்சம் வேகமாக வருவதன் காரணமாக தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 9 மாவட்டங்களில் தீவிரமான மழைப்பொழிவு இன்று இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் தற்பொழுது ஜஸ்ட் நவ்வில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை மற்றும் டெல்டா மாவட்டங்கள் நாகை, திருவாரூர், தஞ்சை, அரியலூர், நம்மளுடைய தென் மாவட்டங்கள் புதுக்கோட்டை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். இதனை அடுத்து செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா நாளை மிக அதி கனமழை பெய்யும் என்று வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கை வந்து விடுத்திருக்காங்க. அதாவது என்னென்னா தீவிரமான வந்து அலர்ட் கொடுத்துருக்காங்க அந்த மாவட்டங்கள்லாம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது. ஓகேங்களா? இன்னும் வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நிலவரங்களை புயல் வந்து தீவிரமாகும். ஸோ அப்போவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான விடுமுறையை வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சியர்கள் மதியத்துக்கு, அதாவது மாலைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பாங்க. உங்களுடைய லீவ் கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து எங்களுடைய மாவட்டங்களில் கனமழை பெய்து ஆனால் லீவே வரலன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில், அதாவது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து லீவ் வரும். ஸோ வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ் உங்களுடைய மாவட்டம் சொன்னால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கப்பா. And thank you for வாட்சிங்.